அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அன்பு சகோதரி madurai sivasathya பேசுகிறேன். ஒரு புகழ்பெற்ற ஆங்கில எழுத்தாளரான தாமஸ் கார்லைல் என்பவர் பல ஆண்டுகளாக முயற்சி செய்து பிரெஞ்சு புரட்சி என்ற ஒரு புத்தகத்தை எழுதி முடித்தார். இதனை தன்னுடைய நண்பர் ஸ்டூவர்ட் என்றவரிடம் காட்டி இதனை படித்து கூறுமாறு அவர் கொடுத்து அனுப்பினார். சில நாட்கள் கழித்து அந்த கையெழுத்து பிரதியை வாங்கி வருவதற்காக சென்றார். அப்பொழுது தன்னுடைய புத்தகத்தை கேட்டபோது அவர் அளித்த பதில் ஆச்சரியமாக இருந்தது. அவருக்கு மிகவும் அதிர்ச்சியையும் தந்தது. தன்னுடைய வேலைக்காரி அவர்கள் அந்த புத்தகத்தை குப்பை என்று நினைத்து போட்டுவிட்டதாக அவர் கூறிய உடனே அவருக்கு கடுமையான ஒரு அதிர்ச்சியாக இருந்தது. எவ்வளவு நாட்கள், பல ஆண்டுகள் அவர் கஷ்டப்பட்டு அந்த எழுதிய அந்த புத்தகம் பறிபோய்விட்டது என்றதை நினைத்து வருத்தப்பட்டார். ஒரு சில நிமிடங்கள் மட்டுமே அந்த வருத்தம். ஆனால் மீண்டும் முயற்சி செய்து அந்த புத்தகத்தை மீண்டும் எழுதி அது இன்றைக்கு ஒரு மிகப்பெரிய சாதனை படைத்த ஒரு புத்தகமாக இன்று கருதப்படுகிறது. அந்த அளவிற்கு அந்த புத்தகத்தில் பிரெஞ்சு புரட்சிக்கான அத்தனை விஷயங்களையும் குறிப்பிட்டிருந்தார். பின் நாட்களில் இதுதான் அனைவரது மனதிலும் நிலைத்து நிற்க காரணமாக அமைந்தது. நாம் ஒன்றை மட்டும் நினைத்து கொள்ள வேண்டும். எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் அதனுடைய உழைப்பு என்பது பல ஆண்டுகள் அதனுடைய உழைப்பு இருந்திருக்கிறது. எனவே இரவல் கொடுக்கும்போது நாம் அதனை மிக கவனமாக படித்து பயன்பெற்று அதனை திருப்பி செலுத்துவது என்பதுதான் முறையான விஷயம். இதை நாம் நினைவில் கொள்ள வேண்டும். நன்றி.